V of x comma y is equal to e power x பெருக்கல் x cos y minus y sin y எனில் dou squared v by dou x squared plus dou squared v by dou y square is equal to 0 என நிறுவுக. ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். Given v of x comma y is equal to e power x பெருக்கல் x cos y minus y sin y. Okay, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நான் dou v by dou x கண்டுபிடிக்கிறேன். Dou v by dou x is equal to, அதாவது இந்த டைம் வந்து x பொறுத்து நான் டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். இந்த டைம்ல x இருக்குது, இந்த டைம்ல x இருக்குது, அதனால பெருக்கல் விதி தான் பயன்படுத்த போறேன். ஃபர்ஸ்ட் நான் இந்த e power x வந்து வெளியில வச்சுக்கிட்டு இந்த டைமை x பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். இங்க ஃபர்ஸ்ட் டைம்ல என்னது cos y வந்து என்னது மாறிலி, அதை வெளியில வச்சுக்கிறேன். x differentiate பண்ணா எனக்கு 1 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் இந்த ரெண்டு டைம்லயுமே என்னது நமக்கு x இல்லை, அதனால அது வந்து பூஜ்ஜியமா மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் நான் இந்த டைம் அப்படியே வச்சுக்கிறேன் நான், அதாவது x cos y minus y sin y அதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். வச்சுக்கிட்டு e power x வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஸோ இப்போ e power x differentiate பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா e power x கிடைக்கும். This is equal to, இதை நான் சிம்ப்ளை பண்றேன். நான் e power x வந்து பொதுவாக எடுக்கிறேன், ஏன்னா இந்த டைம்ல இருக்குது, இந்த டைம்ல இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது எனக்கு x cos y இருக்குது, okay, minus y sin y இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது வெறும் cos y, so plus cos y. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து dou square v by dou x square கண்டுபிடிக்க போறேன். So this is equal to, அதாவது இந்த டைமை நான் எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறேன் நான். ஸோ இப்போ வந்து என்னது e power எக்ஸை வச்சுட்டு இந்த டைமை டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். இங்கே என்னது பெருக்கல் விதி தான் பயன்படுத்துறேன். ஓகே, இப்போ எனக்கு இங்கே வந்து என்னது எக்ஸ் cos y இருக்குது. ஸோ cos y அப்படிங்கிறது என்னது மாறிலி. ஸோ அதனால என்னது மீதி உள்ள டைம் என்னது நமக்கு வெறும் எக்ஸ், அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு 1 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த டைம்ல நமக்கு எக்ஸே இல்லை, அதனால நமக்கு -0 + 0. அதுக்கப்புறம் பிளஸ் நான் என்ன பண்றேன்னா இந்த டைம் வச்சுக்கிட்டு e power எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றேன். இந்த டைம் என்னது நமக்கு x cos y, okay, minus y sin y, அதுக்கப்புறம் பிளஸ் cos y. இதுக்கப்புறம் இந்த e power x வந்து x பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா e power x கிடைக்கும். So this is equal to இந்த e power x வந்து பொதுவாக வெளியில எடுத்துட்டேன் அப்படின்னானது இங்கே வந்து ஒரு cos y இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது plus x cos y. Okay, இங்கே வந்து என்னது minus y sin y. Okay, இங்கே வந்து என்னது பிளஸ் cos y இருக்குது. So this is equal to e power x, இங்கே ஒரு cos y, இங்கே ஒரு cos y, நமக்கு ரெண்டு cos y, அதுக்கப்புறம் பிளஸ் x cos y, அதுக்கப்புறம் மைனஸ் y sin y.
இதுதான் நம்மளுடைய dou square v by dou x square. Okay, அடுத்து நம்ம வந்து dou square v by dou y square கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு first dou v by dou y வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அதாவது இந்த டைமை வந்து நான் ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். இங்கே வந்து என்னது இ பவர் எக்ஸுங்கிறது மாறிலி தான், அதனால அதை அப்படியே வெளியில் வச்சுக்கலாம். இங்கே உள்ள டைமை வந்து ஒய்யை பொறுத்து பகுதி வகையில், அதாவது பார்சியல் டிஃபரன்ஷியேட் பண்றேன் நான். ஸோ எக்ஸுங்கிறது மாறிலி, அதை வச்சுட்டு காசை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் ஒய் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது மைனஸ், இங்கே ஒய் இருக்குது, இங்கே சைன் ஒய் இருக்குது. ஸோ பெருக்கல் இருக்கிறதுனால பெருக்கல் விதியை பயன்படுத்த போறேன் நான். ஒய்யை வச்சுட்டு சைனை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் ஒய் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளஸ் நான் வந்து சைன் ஒய்யை வச்சுக்கிட்டு இந்த ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்றேன், எனக்கு 1 கிடைக்குது. Okay, this is equal to இங்கே வந்து என்னது எல்லா டைம்லையுமே மைனஸ் இருக்கிற காரணத்தினால மைனஸ் நான் வெளியே எடுத்துக்கிறேன். So minus e power x பெருக்கல் இங்கே வந்து என்னது எக்ஸ் சைன் ஒய். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் மைனஸ் தான் வெளியே எடுத்தாச்சு, அதனால plus y cos y. Okay, அதுக்கப்புறம் பிளஸ் சைன் ஒய். ஏன்னா இந்த மைனஸ் வந்து என்னது இந்த டேர்முக்கும் இந்த டேர்முக்கும் பொதுவானது, அதனால மொத்தமாக வெளியில் எடுத்துட்டோம். ஓகே, அடுத்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து dou square v by dou y square, அதாவது இந்த டேர்மை நான் ஒய்யை பொறுத்து பார்ஷியலாக டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். ஸோ இங்கேயும் என்னது மைனஸ் இ பவர் எக்ஸ் அப்படிங்கிறது மாறிலி, அதை அப்படியே வெளியே வச்சுக்கலாம். இங்கே வந்து என்னது எக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, அது மாறிலி. இப்போ நான் சைன் ஒய்யை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் ஒய் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது பிளஸ், இங்கே ரெண்டு டேர்ம் இருக்குது, அதனால பெருக்கல் விதி தான் பயன்படுத்த போறேன். ஒய்யை வச்சுட்டு காஸ் ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் ஒய் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் காஸ் ஒய்யை வச்சுக்கிட்டு ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். ஓகே, ஸோ பிளஸ் இங்கே வந்து என்னது சைன் ஒய் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? காஸ் ஒய் கிடைக்கும். So this is equal to minus e power x பெருக்கல் இங்கே எக்ஸ் காஸ் ஒய், அதுக்கப்புறம் நமக்கு minus y sine y. Okay, இங்கே வந்து என்னது பிளஸ், இங்கேயும் பிளஸ் தான் இருக்குது. அப்படின்னா இது வந்து பிளஸ் காஸ் ஒய், இது ஒரு பிளஸ் காஸ் ஒய், அதனால என்னது பிளஸ் 2 காஸ் ஒய். ஸோ இதான் வந்து நம்மளுடைய dou square v by dou y square. Okay, so நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து dou square v by dou x square plus dou square v by dou y square. Okay, இங்கே வந்து நம்ம கவனிக்கலாம், இங்கே e power x into x cos y minus y sine y plus 2 cos y இருக்குது. இங்கேயும் என்னது அதே தான் இருக்குது, ஆனால் வெளியில என்னதுக்கு மைனஸ் இருக்குது. So minus e power x, x cos y, x cos y இருக்குது, minus y sine y, minus y sine y இருக்குது, 2 cos y, 2 cos y இருக்குது. So this is equal to 0. இதுதான் வந்து நம்மளை ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So hence proved.